இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஒருவரின் தேடலுக்கும் கிடைக்காத தமிழும் சிபீயும் officeஐ விட்டு வெளியில் போகவில்லை என்று C C T V Footageஇனை வைத்து அடித்து கூறிய மனேஜர் வினோத். Officeக்கு விரைந்த ஜனாம்மா தமிழின் phone தனது மேசையின் மேல் இருப்பதனைக் கண்டு அன்று Tamil குளிர் அறைக்கு போகையிலே அங்கு signal இருக்காதென்று தனது மேசையில் வைத்துவிட்டு போனதினை வைத்து குளிர் அறையினை திறக்கும்படி பணித்தார். Tamil மயங்கிய நிலையிலும் சிபிக்கு கையில் காயம் ஏற்பட்ட நிலையிலும் இருவரும் காப்பாற்றப்பட்டனர். தமிழுக்கு Ambulance வைத்து சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டது. மயக்கம் கெதியில் தெளியும் சிபியை காவலில் வைத்த nurse. சிபி தமிழின் உயிரினை காப்பாற்றுகையில் Tamil சிபியின் உயிரை காப்பாற்றக்கூடாதா? இதுதான் சிபி தமிழிடம் காதலுக்கு கொடுத்த வரைவிலக்கணம். ஆட்டங்கண்டான், அத்துடன் அடங்கியும் போனான். அதிர்ச்சி அவனை ஆக்கிரமித்தது. எவரும் தன் உயிரைத்தான் காப்பாற்றுவார்கள். ஆனால் Tamil தன் உயிரை கொடுத்து உன் உயிரை காப்பாற்றி இருக்கின்றாள். ஏன் இப்படி செய்தாய் என்று ஜனாமா கேட்டதற்கு அதற்குரிய பதில் சிபிக்கு தெரியும் என்றாள் Tamil. அம்மு முத்தம்மாவுடன் வீட்டினுள் நுழைந்து தமிழின் பக்கமாய் படுத்திருக்கும் தனது அம்மா ஜனாமாவைக் கண்டு தன் பாரத்தினை இறக்கிவிட்டா. ஜனாமா முடிவெடுத்து விட்டா தமிழ்தான் தனக்கு அடுத்தவள் என்றும் சிபியின் மனைவி என்றும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. Tamil காதலின் வரைவிலக்கணத்தை சிபிக்கு விளங்கப்படுத்தினாள். நடுங்கிப் போனான் சிபி. தான் காதலிக்கிற மாதிரி தமிழுக்கு நடித்து அது பொய்யென்று தெரிந்ததும் வெட்கப்பட்டு வீட்டை விட்டு அவளே ஓட வேண்டும் என்று போட்ட திட்டங்கள் எல்லாம் தகடுபொடியாக்கப்பட்டது. இது காணாததென்று ஜனாமா சிபியை கூப்பிட்டு தமிழின் தியாகத்தினை சொல்லிக் காட்டி நீ வாழ்நாளில் இதனை மறக்கக்கூடாது என்று சொல்லுகையில் என்ன செய்வதென்று விளங்காமல் திடுக்கிட்டு போனான் சிபி. இதுதான் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைப்பது என்பது. ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் தமிழுக்கு நீதான் Tamil எனக்கு அடுத்தவள், அதாவது எனது Varisu என்றும் சிபிக்கும் உனக்குந்தான் கல்யாணம் என்றும் உறுதி கூறினா ஜனாமா. இந்த செய்தி கணேசனை பொறுத்தவரை கெட்ட செய்தியாச்சே. வெண்பாவுக்கு சிறுவயதிலிருந்தே கணேசனும் அவன் மனைவியும் சிபியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் என்றும் சிபி உனக்குத்தான் என்றும் சொல்லி வளர்த்து விட்டிருக்கின்றார்கள். ஆனால் சிபியோ எனக்கு வெண்பா செட் ஆகாது என்று எத்தனையோ தரம் சொல்லியும் இப்பவும் வெண்பா அடம்பிடித்து கொண்டிருப்பது நல்ல சகுனமல்லவே.
வேலை செய்ய வந்த Tamil தன் உயிரினை பணயம் வைத்து சிபியை காப்பாற்றி இருக்கையிலே சிபி தன் உயிரை பணயம் வைத்து தமிழை காப்பாற்றி இருப்பதனையும் இங்கு நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் எந்த சந்தர்ப்பங்களிலும் வெண்பா ஆக குறைந்தது வைத்தியசாலைக்கு தன்னும் போய் சிபியை பார்த்தாவா? இல்லையே. ஆனால் சிபி வீட்டிற்கு வந்த பின்புதான் அத்தான் குத்துதா குடையுதா என்று கேட்பது நடிப்பதனை விட மகா நடிப்பு என்பது கண்கூடே. இது கணேசனின் மகள் இவள்தான் என்று மிகவும் தெள்ளத் தெளிவாக நிரூபிக்கின்றது. வெண்பாவின் பெற்றார் சிபி உனக்குத்தான் என்று தினமும் சொல்லிக் கொண்டிருந்தால் அதற்கு சிபி தன் தலையினை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கலாமா? கல்யாணம் என்றால் மனங்கள் பொருந்த வேண்டாமா? அம்மு தன் மகளை பார்க்க வேண்டும் என்று துடிக்கையிலே முத்தம்மா அம்முவை கூட்டிக் கொண்டு நடுநிசியினில் வீட்டிற்கு வந்தா. அம்முவுக்கு பிறந்து வளர்ந்த வீட்டினுள்ளே களவெடுப்பவர் போல வருவது எவ்வளவு வேதனையை தரும். அம்மு ஏறி இறங்கிய படிகளை இருபத்தைந்து வருடங்களின் பின்பு மிதிக்கின்றார். தமிழின் அறையினை திறந்து பார்த்த அம்மு சந்தோஷத்தில் ஆழ்ந்ததனை உணர முடிகின்றது. தமிழின் பக்கத்தில் தனது அம்மா துணைக்கு படுத்திருப்பதனைக் கண்ட அம்முவுக்கு எவ்வளவுக்கு சந்தோஷம் இருந்திருக்கும். உரிமையானதொன்று உரிமையற்று போகையிலே எவ்வளவுக்கு வலிக்கும் என்பது அந்த வலியில் வாழ்பவர்களால் மட்டுமே உணர முடியும். உள்ளே வந்த அம்மு தனது ஆதங்கத்தினை அம்மாவிடம் கொட்டிச் சென்றா. அம்மு சொன்னது ஜனாமாவின் காதினில் ஒரு கனவில் வரும் சித்திரம் பேசுவது போல் உணர்வா. மறுநாள் இதனை மீண்டும் உணர்வா. இவ்வளவு நாளாக அம்முவை நினைக்காமல் இருப்பாவா ஒரு தாய்? அப்பவும் அவர்களில் கோபமில்லை. கணேசனின் அண்டல்தான் அங்கு முன்னுக்கு நிற்கின்றது. அதாவது பிரகாஷை கொல்ல முயற்சித்தது. இந்த விஷயம் சிபிக்கு தெரிந்தால் Tamil மீதான அன்பிற்கு இடைஞ்சலாக வரச் சந்தர்ப்பம் உண்டு. இந்த பிரச்சனை முளைக்க முன்பு Tamil தன் தகப்பனின் குற்றமற்ற தன்மையினை நிரூபிக்க வேண்டி வரும். இப்பவே Tamil செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் பொய் சொன்ன டிரைவரை கண்டுபிடிக்க வேண்டும். அவனிடமிருந்து உண்மையை கறக்க வேண்டும். அதுவும் கணேசனுக்கு தெரியாமல். இனி கண் விழித்ததும் தமிழுக்கு காலை நல்ல சகுனமாக அமையலாம். ஆனால் சிபியின் நிலைமைதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கின்றதே. நீங்களும் குழம்பி போயிருக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் Analysis இனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.